இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, 16ம் பெற்று பெருவாழ்வு வாழ வேண்டும்னு சொல்றா இல்லையா, இதற்கான பொருள் என்ன அப்படிங்கிறத தான் பார்க்க போறோம். 16ம் பெற்று பெருவாழ்வு வாழ வேண்டும்னு சொன்னா 16 பிள்ளைகளை பெற வேண்டும் என்ற பொருள் கிடையாது. நம்ம இந்த மாதிரி சொல்லி வாழ்த்தும் பொழுது வேண்டாம் வேண்டாம் ஒன்று போதும், இல்லைன்னா 2க்கு மேல் எப்போதும் வேண்டாம்ங்கிற மாதிரிலாம் நிறைய பேர் கிண்டலா பக்கத்துல இருந்து சொல்லிட்டு இருப்பா ஒரு கல்யாணத்துக்கு போகும் பொழுது. உண்மையை சொல்ல வேண்டும் என்று சொன்னால் இந்த 16மே 16 விதமான நமக்கு தேவையான வரங்களை பற்றி சொல்கிறது, செல்வத்தை பற்றி சொல்கிறதுன்னே சொல்லலாமே. இந்த பேறுகள், இந்த 16 விதமான பேறுகள் என்ன அப்படிங்கிறத யார் நமக்கு சொல்லி கொடுத்திருக்கிறான்னு சொல்லி பார்த்தோமா, abirami pattar ரொம்ப அழகாவே சொல்லியிருப்பார். எப்படி சொல்லியிருப்பார் சொல்லி பார்த்தோம்னா, கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஓர் கபடு வாராத நட்பும் அப்படின்னு சொல்லி வரிசையா சொல்லிண்டே வருவார். அதுல பார்த்தோம்னா எல்லா விதமான செல்வ வளங்களை பற்றியும் சொல்லிண்டே வருவார். கடைசியா வரும்பொழுது பார்த்தோம்னா உன் பாதம் தொட்டு தினமும் வணங்க வேண்டும் சொல்லியிருப்பார். இதே மாதிரி கூட்டாக இணைந்து எல்லோரும் செயல்படக்கூடிய ஒரு தொண்டரடி கூட்டம் என்பதும் என்னுடன் இருக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி ஒரு 16 விதமான விஷயங்களை பற்றி பேசியிருப்பார். இது என்ன சார் 16? ஏன் அவர் 16ஓட நிறுத்திட்டாரு? இன்னும் அதிகமா சொல்லி இருக்கலாமே. இந்த அபிராமி பட்டருக்கும் இந்த 16க்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு சொல்லி கூட நம்ம ஒரு ஆராய்ச்சியை செய்து பார்க்கலாம். அதாவது ஷோடச கலை அப்படின்னு சொல்லுவார். இந்த ஷோடச கலையை தரக்கூடிய நேரம் எது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இந்த அமாவாசை நாள் என்பதுதான். அந்த அமாவாசை நாளிலே இந்த சூரியனும் சந்திரனும் ஒரே நட்சத்திர காலிலே, ஒரே நட்சத்திர கால் என்று வைத்துக் கொள்வதை விட அந்த டிகிரிஸ் சொல்றோம் இல்லையா, அந்த ஒரே டிகிரியிலே சஞ்சரிக்கக்கூடிய அந்த சிறு நேரம்தான் இந்த ஷோடச கலை என்பது வெளிப்படக்கூடிய நேரம். அப்படியே யோசிச்சு பாருங்கோ, abirami pattar அந்த அமாவாசை நாளன்று தியானத்திலே அமர்ந்திருக்கிறார். அந்த நேரத்திலே அங்கே வந்த ராஜா இன்னைக்கு என்ன திதின்னு கேட்கிறார். இவர் அந்த தியானத்திலே ஈடுபட்டிருந்ததனால் அப்படியே அவர் கண் முன்னால் அந்த அம்பிகையினுடைய முகமானது அந்த ஷோடச கலையோடு ஒளி வீசுகிறது. அதன் மூலமாக இவர் அன்றைக்கு பௌர்ணமி அப்படின்னு சொல்லிடுறார் இல்லையா, இதுதான் அங்கு இருக்கக்கூடிய கனெக்ஷன். இந்த 16 வளங்களும் எப்படி கிடைக்கிறதுன்னு சொல்லி பார்த்தோம்னா அம்பிகையின் மூலமாகத்தான் கிடைக்கிறது. எப்படி அம்பிகையின் மூலமாக கிடைக்கிறதுன்னு பார்த்தோம்னா, இந்த திதி அப்படின்னு சொல்லுவா தெரியுமா, மொத்தம் எத்தனை திதி இருக்கு நமக்கே நல்லா தெரியுமே. பிரதமை, திதியை, திருத்தியைன்னு சொல்லி சதுர்த்தசி வரைக்கும் ஒரு 14 திதியை வைக்கிறோம். அதற்கு அடுத்தபடியாக ஒன்று அமாவாசை என்பது, மற்றொன்று பௌர்ணமி என்பது. மொத்தம் இருக்கக்கூடிய இந்த 16 திதிகளுமே ஒவ்வொரு விதமான செல்வ வளத்தை தருகிறது. அந்த ஸ்ரீவித்யா உபாசனையில் இருக்கிறவளை பார்த்தோம்னா திதி நித்யா பூஜை அப்படிங்கிறதே பண்ணுவா. அந்தந்த திதிக்கு ஏற்றவாறு திதி நித்யா பூஜை அப்படிங்கிறத பண்ணி இந்த 16 வளங்களும் என்றென்றும் எனக்கு கிடைக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி பிரிச்சு வச்சிருப்பா. சார், மொத்தம் 16 வளங்கள் தான் இருக்கின்றனவான்னு கேட்டா, நமக்கு இந்த உலகத்திலே தேவையான விஷயங்களை தரக்கூடிய அவை மொத்தம் அடிப்படையிலே 16 அப்படிங்கிற மாதிரி பிரிச்சு வச்சிருக்கா. நம்ம எல்லாத்துக்குமே ஒரு சகஸ்ரநாமம்னு சொல்றோம் இல்லையா, குறைந்தபட்சமாக 1008 முறை ஜபம் செய்ய அப்படிங்கிறா. எந்த ஒரு மூல மந்திரமாக இருந்தாலும் நீ 1008 தடவை ஜபம் பண்ணா உனக்கு சித்தி ஆயிடும்னு சொல்றா. ஆனால் இந்த 1008 தடவை என்னால தினமும் ஜபம் பண்ண முடியலன்னு சொன்னா அதையும் குறைத்து 336 ஜபம் பண்ணுங்கிறா. இல்ல 336 கூட என்னால முடியாதுன்னு சொன்னா ஒரு 21 தடவை பண்ணுங்கிறா. இல்ல 21ஐயும் கொஞ்சம் குறைச்சி சொல்லுங்கன்னு சொன்னா கண்டிப்பாக 16 முறை ஜபம் செய்து விட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருப்பா பெரியவர்கள் அத்தனை பேருமே. எந்த ஒரு மந்திரமாக இருந்தாலும் குறைந்தபட்சமாக 16 முறை ஜபம் செய்ய வேண்டும்ங்கிறார். இந்த 16, 21, 336, 1008 இந்த எண்களை இணைத்து பார்த்தால் அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய சூக்ஷ்மம் என்பது புரியும். இந்த 1008 என்பது மூன்று விதமாக பிரித்தோமையானால் மூன்றாக வகுத்தால் 336 என்பது வந்து சேரும். எதுக்காக சார் நான் மூணால வகுக்கணும் அப்படின்னு சொன்னா, உடல் பொருள் ஆவி அப்படின்னு சொல்றோம் இல்லையா? உடல் பொருள் ஆவின்னு சொன்னா ஜீவாத்மா, பரமாத்மா, அந்தராத்மா. இந்த ஜீவாத்மாவையும் நான் விட்டு விடுகிறேன், பரமாத்மா அவர் பார்த்துப்பார். எனக்கு இந்த அந்தராத்மாக்கு தேவை அப்படின்னு சொன்னா குறைந்தபட்சமாக 336 தடவை ஜபம் பண்ணுங்கிறா. இந்த 336 முடியலன்னு சொன்னா அதை 21ஆல் வகுத்து விடுங்கிறா. எதற்காக சார் நான் 21ஆல வகுக்கணும்னு சொன்னா, இது 21 தலைமுறைக்கும் சேர்ந்த ஒரு விஷயம். மூவேழு 21 தலைமுறைன்னு சொல்றோம் இல்லையா? கன்னியாதானம் செய்யும் போது கூட எப்படி சொல்லுவான்னா, தசானாம் பூர்வேஷாம் தசானாம் பரேஷாம் மம ஆத்மனశ్చ ஏகவிம்சதி குல உத்தாரணம்பா. எனக்கு முன்னால் 10 தலைமுறை, எனக்கு பின்னால் 10 தலைமுறை, என்னுடைய தலைமுறையும் சேர்த்து மொத்தம் 21 தலைமுறையும் பலன் பெற வேண்டும் சொல்றா இல்லையா? 21 தலைமுறைக்கும் வேண்டாம், உனக்கு மட்டுமாச்சும் பலன் வேணும்னு சொன்னா அதையும் 21ஆல் வகுத்து விடு அப்படின்னு சொல்லி அதை வகுத்து பார்த்தோமேயானால் 16 என்பது வந்து சேரும். ஆக இந்த 16 வளங்களையும் பெற்று வாழ வேண்டும் என்று சொன்னால் எந்த ஒரு மூல மந்திரமாக இருந்தாலும் அங்கே 16 முறையாவது நாம் தினசரி ஜபம் செய்ய வேண்டும். அது காயத்ரி ஜபமாக இருந்தாலும் சரி, அல்லது எந்த ஒரு மந்திரமாக இருந்தாலும் சரி, அந்த மந்திரத்தை காலையிலே ஒரு 16 முறை, சாயங்காலம் ஒரு 16 முறை ஜபம் செய்து வரும் பொழுது நமக்கு இந்த திதி நித்யா தேவிகளினுடைய அருளாலே, அம்பிகையினுடைய அருளாலே, Pattar வழிகாட்டுதலின் பேரிலே அந்த 16 கலைகளும் நமக்கு நிச்சயமாக வந்து சேரும். அந்த ஷோடச கலைகளின் மூலமாக, அந்த 16 வளங்களின் மூலமாக நம்முடைய பரம்பரையானது என்றென்றும் நல்வாழ்வு பெற்றிருக்கும் என்பதுதான் அதற்கான தாத்பரியம். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.